கரைப்பார் கரைக்க கல்லும் கரையும்னு சொல்லுவாங்க. ஒரு தூய மனமுள்ளவளாக தெய்வ கற்பிடலாக இருந்த கைகேயி இந்த தீய மந்தரையினுடைய பேச்சை கேட்டு அவளுடைய உள்ளமானது கெட்டு போச்சு. தீய மந்தரை இவ்வுரை செப்பலும் தேவியினுடைய தூய சிந்தை திரிந்தது. பால் தான் திரிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. பால் போன்ற மனமுள்ள கைகேயினுடைய மனம் திரிஞ்சிருச்சு. அவளுடைய அன்பு மகன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்தா கைகேயி. இப்படி ஒரு மனமாற்றம் வர்றதுக்கு என்ன காரணம்னு சொன்னாங்க. அரக்கர் பாவமும் அல்லவர் இயற்றிய அறமும் துறக்க நல்லருள் துறந்தனல் தூமொழி மடமான். ராவணாதி அசுரர்கள் செய்த பாவம், அருந்தவ முனிவர்கள் செய்த தவம், இது ரெண்டும் சேர்ந்து ராமனை காட்டுக்கு அனுப்புறதுக்கு தயாராயிருச்சு. அதுக்கு கைகேயி கருவி ஆயிட்டா. வந்த வேலையை சிறப்பா முடிச்சுட்டு புறப்பட்டுட்டா கூனி. தசரதன் தன்னுடைய அந்தப்புறத்துக்கு வரக்கூடிய நேரம் ஆயிருச்சு. உடனே கைகேயி தன்னுடைய தலையில் இருக்கிற பூக்களை எல்லாம் கழட்டி வீசினா, நெத்தியில் இருக்கிற திலகத்தை அழிச்சா, கூந்தலை விரிச்சு போட்டுட்டு பின்னாடி அவ என்ன கோலத்துல நீ வாழ்நாள் பூரா இருக்க போறாளோ அந்த கோலத்தை இப்பவே தொடங்கிட்டா. ஸ்ரீதேவியாக இருக்கிற சீதாதேவி நாளைக்கு இந்த நாட்டை விட்டு போக போறான்னு தெரிஞ்சு அவங்க அக்கா மூதேவி முன்கூட்டியே வீட்டுக்கு வந்த மாதிரியாக இருந்தது அவளுடைய கோலம். நவ்வி வீழ்ந்தன்ன நாடகமையில் துயின்றன்னே கவ்வை கூறுதர ஜானகியாம் என்னும் கடிகமல கமலத்து அவ்வை நீங்கும் என்று அயோத்தி வந்தடைந்த அம்மடந்தை தவ்வையாம் என கிடந்தனல் கேகயன் தனையை. எந்த கோலத்தை பார்த்தா தசரதனுக்கு பதட்டம் வருமோ அந்த கோலத்தை காட்டி படுத்து கிடக்கிறார். அந்த காலத்துல எல்லாம் கணவன் மனைவிய சதிபதின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்காரருக்கு பேரு பதி, மனைவிக்கு பேரு சதி. அதனாலதான் இந்த கைகேயி போட்ட திட்டத்தை சதி திட்டம்னு சொல்றாங்க போல் இருக்குது. இந்த விவரம் தெரியாம தசரதன் ராமனுக்கு பட்டாபிஷேகங்கிற செய்தியை கோசலகிட்ட போய் சொல்லாம கைகேயினுடைய அரண்மனைக்கு தேடிட்டு வர்றான். அவளுடைய கோலத்தை பார்த்து நடுங்கிட்டான் தசரதன். ஐயோ கைகேயி, உனக்கு என்னாச்சு? ஏதாவது உடம்புக்கான சரியில்லையா? யாராவது உனக்கு துன்பம் விளைச்சிட்டாங்களா? சொல்லு யாருன்னு சொல்லி இப்பவே அவர்களை கொன்று விடுகிறேன். என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னா, காலையில வாங்கின மாலை மாலை நேரத்துல எப்படி வாடி கிடக்குமோ அது மாதிரி தலைவிரி கோலத்தோட படுக்கையில் கிடக்கக்கூடிய கைகேயியை யானை போல இருக்கக்கூடிய தசரதன் ஒரு மாலைன்னு நினைச்சு எடுத்தான் பாருங்க. எடுத்த பிறகுதான் தெரியுது அது ஒரு பெரிய நாகம்னு. ரெண்டு வரங்கள்னு சொல்லக்கூடிய விஷத்தை கக்க போகுது நாகம், சுருண்டு விழுக போறான் தசரதன். பதட்டத்தோடு இருக்கிற தசரதன் கிட்ட மெல்ல பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறா கைகேயி. பெரிய முனிவர் மாதிரி சம்பராசுர யுத்தம் முடிஞ்ச போது ரெண்டு வரங்கள் கொடுக்கறோம்னு சொன்னீங்களே, அந்த வரத்தை நீங்க இப்ப கொடுங்கன்னா. ஓஹோ, இவ்வளவுதானா? நீ இப்பவே சொல்லு, புதுசா கூட ரெண்டு வரம் தர்றேன், என்ன வேணும் என்ன வேணும்னா. எனக்கு புதிய வரங்கள் எல்லாம் வேண்டாம், ஏற்கனவே நீங்க தருவதாக சொன்னதை மட்டும் கொடுத்தா போதும்னா. எதுக்காக இவ்வளவு தயங்குற கைகேயி? உள்ளம் உவந்தது செய்வேன், ஒன்னும் லோவேன், சொல் கைகேயி, என்ன வேணுமோ சொல். வள்ளல் ராமன் உன் மைந்தன் மீது ஆணை, நீ என்ன கேட்கிறையோ அதை மறுக்காமல் தருகிறேன், கேள் கைகேயி. எப்ப தசரதன் ராமன் மேல சத்தியம்னு சொல்லிட்டானோ இனி அவன் வாக்கு மாறமாட்டான்னு நம்பிக்கை வந்தது கைகேயிக்கு. இப்ப கேட்டா பாருங்க, ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் சேய் அரசு ஆள்வதும், சீதை கேள்வன் ஒன்றினால் போய் வனமாள்வதும்னு சொல்லி கேட்டா பாருங்க. தீயவை யாவிலும் சிறந்த தீயால். ஒரு வரத்தாலே என்னுடைய மகன் பரதன் இந்த ராஜ்யத்தை ஆளணும்னு கேட்டப்பவே தசரதனுக்கு நல்ல உசுறு போயிடுது. அடுத்த வரத்தால அவ யாரை காட்டுக்கு அனுப்ப போறான்னா தசரதனுடைய குமாரனை அல்லவா, கோசல்யனுடைய மகனை அல்லவா, பரத சத்ருக்ன லட்சுமணாதிகளினுடைய அண்ணனை அல்லவா, இந்த நாட்டினுடைய இளவரசனை அல்லவா, சீதையனுடைய கணவனை காட்டுக்கு அனுப்பணும்னு கேட்டா பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஒற்றுமையை பார்க்கிறோம். முதல்ல விஸ்வாமித்திர முனிவர் ராமனை அனுப்புன்னு கேட்க வந்தவர் ராமன்னு பேர் சொல்லாம கரிய சம்மல் ஒருவனை தந்திடுதின்னு கேட்டார். இப்போ ராமனை காட்டுக்கு அனுப்புன்னு சொல்ல வந்த கைகேயி அவ சொன்னா பாருங்க, சீதையின் கேள்வனை அனுப்புன்னு. யாரும் தசரதன் முன்னாடி ராமன்னு பேர் சொல்றதுக்கு பயம். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தசரதனுக்கு அப்படியே மூச்சு முட்டுது. கீழே சரிந்தான், உருண்டான், பிறண்டான், கதறினா. வந்த கோபத்துக்கு தன்னுடைய உடைவாளால ஒரே சீவிரனும் கைகேயின்னு நினைக்கிறான். அவனுடைய குல தர்மம் இது நாள் வரை அவன் காத்து வந்த அறம் அவனை தடுக்குது. நாம ஏன் சத்தியன் நேர்மைன்னு பேசிட்டு இருக்கணும், நான் எப்போ உனக்கு வரம் கொடுத்தேன்னு கேட்கலாம்னு தோணுது. ஆனா ஹரிச்சந்திரன் வம்சத்துல வந்தமே, என்னுடைய முன்னோர்கள் எல்லாம் தர்மத்துக்கும் சத்தியத்துக்காக வாழ்ந்தார்களே, பொய் பேசுவதற்கு அஞ்சி நடுங்கிறான். எந்த வழியும் தெரியாத தசரதன் தன்னுடைய மணிமகுடத்தை கழட்டி தரையில வச்சுட்டு சாஷ்டாங்கமா கைகேயினுடைய காலில் விழுந்து கதறி அழுகிறான். ஏ பெண்ணே, எந்த பரதன் உன்னுடைய மகன், அவனுக்காக இந்த நாடு வேணும்னு கேட்கிறையோ, அவன் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இது அநியாயம், உன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்னு கதறான். கொல்லான் நின்சே இவ்வரசு அல்லான் கொண்டாலும் நல்லாது இந்த நானிலம் வேண்டாம் கைகேயி. கொஞ்சம் கூட மனம் இறங்கல இந்த கைகேயி. இறுதியாக ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வர்றான் தசரதன். பெண்ணே, வன்மை கேகையன் மானே, பெருவாயேல் மண்ணே கொள் நீ, மற்றையது ஒன்றும் மற. இப்போ அந்த கைகேயி நீ கேகையனுடைய மகள் அப்படித்தான் இருப்பேங்கிறத குத்தி காட்டுறார் தசரதன். இந்த கைகேயினுடைய அப்பா கேகையனுக்கு ஒரு அற்புதமான சக்தி இருந்துதான். எல்லா ஜீவராசிகளும் என்ன பேசுதுங்கிறது அவருக்கு புரிஞ்சிருமா. ஒரு நாள் படுத்துட்டு இருக்கும் போது இரண்டு எறும்புகள் பேசிட்டு இருக்கிறத அவர் காது கொடுத்து கேட்டுட்டு சிரிக்கிறாரு. பக்கத்துல கைகேயோட அம்மா இருந்தவ எதுக்காக சிரிச்சீங்கன்னு கேட்டா, இரண்டு எறும்புகள் சந்திச்சு பேசிக்கிச்சு, அதை நினைச்சு சிரிச்சன்னார். அது என்ன பேசிச்சுன்னு எங்கிட்ட சொல்லணும்னா, அப்ப அந்த கேகையன் சொன்னார், இது பிரம்ம ரகசியம், தேவ ரகசியம், இதை நான் வெளியில சொன்னா நானே இறந்து போயிருவேன்னு சொன்னார். அந்த அம்மா சொன்னாங்க பாருங்க, நீ இறந்தா இறந்துட்டு போயா, ஆனா நடந்தது என்னங்கிறது எனக்கு நீ சொல்லித்தான் ஆகணும்னா. அப்படிப்பட்ட குலத்துல வந்தவளாச்சே நீ, உன்கிட்ட இருந்த இரக்கத்தை நான் எப்படி எதிர்பார்க்க முடியும்? உன்னுடைய விருப்பப்படியே உன்னுடைய மகன் பரதனுக்கே இந்த நாட்டை கொடுத்து விடுகிறேன். என்னுடைய மகன் ராமன் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்துட்டு போறான், அவனை மட்டும் காட்டுக்கு அனுப்பிவிடாதே கைகேயி, அவனை பிரிந்தால் என்னுடைய உயிர் போய்விடும், அதனாலே அவன் இங்கே இருப்பதற்கு அனுமதி கொடு, அந்த ஒரு வரத்தையாவது விட்டு கொடுன்னு கதறான். என்ன கதறியும் கைகேயினுடைய கல்மணம்ங்கிறது கரையில. இது நாள் வரை நான் ஒரு பெண்ணோடு வாழ்ந்தேன்னு நினைச்சனே, ஒரு பேயோடு வாழ்ந்திருக்கிறனே, உன்னிடத்துல போய் இரக்கத்தை எதிர்பார்த்தா எப்படி கிடைக்கும்? இப்ப சொல்றேன் கேள், உன்னுடைய மகன் நாளைக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது கையில கங்கணம் கட்டுவாங்க, அதுல மஞ்ச கயிற்றுக்கு எங்க போறதுன்னு தேடி அலையாதே, உன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய மங்கள நாணை அறுத்து அந்த பரதனுக்கு கங்கணமாக கட்டு, அதுதான் நடக்க இருக்கிறதுன்னா. தன்னுடைய அன்பு மகன் உயிருக்கும் மேலான ராமனுக்கு நடக்க இருக்கிற அநியாயத்தை தடுக்க முடியுங்கிற நம்பிக்கை போன தசரதன் மெல்ல, சுமந்திரரே, வசிஷ்டரே, 30 முக்கோடி தேவர்களே கேளுங்கள், இவள் என் தாரமில்லை துறந்தேன், அப்பரதனையும் என் மகன் என்று உன்னேன் முனிவா, அவனும் ஆகான் என் உரிமைக்கேன்னா. இந்த பாவி கைகேயி என்னுடைய மனைவியும் அல்ல, அந்த பரதன் என்னுடைய மகனும் அல்லன்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்தான் தசரதன். இப்ப சுமந்திரனை கூப்பிட்டு ராமனை போய் அழைச்சிட்டு வர சொன்னா கைகேயி. வந்து பணிந்து வணங்கி நிற்கிறான் எம்பெருமான். அவனிடத்துல சொன்னால், ராமா, இந்த கடல் சூழ்ந்த உலகத்தை பரதன் ஆள வேண்டும், நீ ஜடாமுடி தரித்துக் கொண்டு 2-7 வருடங்கள் கானகம் போக வேண்டும் என்பது அரச கட்டளைன்னு சொன்னான். ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவன் காணன் நன்னி புண்ணிய துறைகளாடி 7-2 ஆண்டில் வா என இயம்பினன் அரசன் என்றால். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தசரதன் அழைச்சு நீ இந்த நாட்டுக்கே சக்கரவர்த்தி ஆகி போகிறாய், தயாராகி கொள்னா, இப்போ நீ கானகம் போன்னு சொல்லி கைகேயி சொல்றா. அந்த நேரத்துல எம்பெருமானுடைய முகம் எப்படி இருந்துதான், அன்று அளந்த செந்தாமரையினை வென்றதம்மா. சுக துக்கங்களிலே எந்த விதத்திலும் சலனப்படாத மனமுடையவனாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி விளங்குகிறான். எம்பெருமான் சொன்னான் பாருங்க அந்த கொடிய கைகேயிட்ட, அம்மா மன்னவன் பணின்னு சொல்லாட்டி என்ன, அரசன் சொல்லலினா நீங்க சொன்னா கேட்க மாட்டேனா? மன்னவன் பணி என்றாகில் நின்பணி மறுப்பனோயான், என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்றோ. பரதனுக்கு கிடைச்ச ராஜ்யம் எனக்கு கிடைச்சது அல்லவா அம்மா, நான் இப்போதே விடைபெறுகிறேன், வனத்துக்கு புறப்படுகிறேன்னு சொல்லிட்டு புறப்படுறான் எம்பெருமான்.